வணக்கம் ஸ்டூடெண்ட். இப்போ நம்மளுக்கு வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு இதில் வந்து பத்தாவது பாடம் வேதி வினை வகைகள், வேதி வினைகளின் வகைகள். இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய கணக்கீடுகள் தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த கணக்கீடு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மூணு ஃபார்முலா வந்து பார்க்க போகிறோம். என்ன ஃபார்முலானா P H plus P O H equal to fourteen. ஏன் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய பிஹெச் அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவிலிருந்து பதினாலு வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து பிஹெச் அளவீடுகளை வந்து குறிச்சிருப்பாங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்கிறது வந்து ஏழு. இந்த இதை விட குறைவாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழை விட குறைவாக இருக்கிறது வந்து அமிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழை விட அதிகமாக இருக்கிறது வந்து காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடுநிலையாக இருக்கிறது வந்து நடுநிலை, பெரும்பாலும் மழை நீர். மழை நீர் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் வந்து என்னது கரை கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஏழாக இருக்கும். சரிங்களா? இதை வச்சு நம்ம என்ன இந்த ஒரு ஃபார்முலா சொல்கிறோம், P H plus P O H equal to fourteen. அந்த அமிலம் வந்து ஹைட்ரஜன் அயனியை வந்து தரும், காரம் வந்து ஹைட்ராக்சைடு அப்படின்ற அயனியை வந்து தரும். சரிங்களா? ரெண்டாவது ரெண்டாவது கணக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா P H equal to negative logarithm of H plus அயனி. இது ரெண்டாவது ஃபார்முலா. இந்த ரெண்டாவது ஃபார்முலாவில் ஒரு ஒரு சின்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டு தேர்டு ஒரு ஃபார்முலா வந்து சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா P H sorry P O H equal to அதே formula negative logarithm of O H minus ion. ஒன்றும் இல்லை, இங்கே ஹச்ன்ற இடத்துல பூரா என்ன ஒன்று இருக்கு, நான் வந்து ஓஹெச் போட்டிருக்கேன். இந்த மூணு ஃபார்முலா வச்சு தான் நம்மளுக்கு வந்து கணக்கீடுகள் வரும். இது பத்தாம் வகுப்பு பொது தேர்வில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஃபார்முலா வச்சு ஒரு கட்டாயம் வந்து ஒரு இரண்டு மதிப்பெண் அல்லது நான்கு மதிப்பெண் வந்து நம்மளுக்கு வந்து வினாக்கள் வந்து கட்டாயம் என்ன செய்யும், இதை வந்து கேட்குறாங்க. அதனால இந்த கணக்கீடு ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? இப்போ நான் ஒரு சில ஷார்ட்கட் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ zero point zero one molar அப்படின்னு கொடுத்து ஹைட்ரஜன் அயனி அப்படின்னு கொடுத்து இதோட பிஹெச் வேல்யூ கேட்டாங்கன்னா ஆன்சர் என்ன வரும்னா, பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு தசமாக இருக்குங்களா, அப்போ ஆன்சர் என்ன வரும், எனக்கு ரெண்டு வரப்போகுது. எப்படி நான் பின்னால் பார்ப்போம். இதே இதில் வந்து ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு மோலார் ஹைட்ரஜன் அயனி எனில் பிஹெச் மதிப்பு என்ன அப்படின்னா ஆன்சர் என்ன வரும்? மேலே இருக்க அடுக்கு அப்படியே ஆன்சராக வரும் எட்டு. இது ரெண்டாவது ஷார்ட்கட்டு. மூணாவது ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். இப்போ இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஹைட்ரஜன் அயனி எப்படி சொல்கிறோன்னா, இப்போ ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மோலார் சரி ஹைட்ராக்சைடு அயனி செறிவுள்ள ஒரு கரைசலின் பிஓஹெச் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்? இங்கே ஹைட்ராக்சைடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஹைட்ராக்சைடுனா என்னது? ஓஹெச் அயனி. நம்ம கேட்டிருக்கிறதும் பிஓஹெச் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? இங்கே அடுக்கில் என்ன வருதோ அதே தான் ஆன்சராக வரும். இப்போ இன்னொன்று சொல்கிறேன். இப்போ இதே ஒன்று அதுவே கொடுக்கணும். பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மோலார் ஹைட்ரஜன் அயனி செறிவு கொடுத்து அவங்க வந்து பிஓஹெச் கேட்டிருந்தாங்க, ஹைட்ராக்சைடு கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம ஃபார்முலா பிரகாரம் என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு ஏற்கனவே சொன்ன P H plus P O H equal to fourteen அப்படின்னு தான் நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டு அயனியை சேர்த்து கூட்டினோம்னா பதினாலு வரும். இப்போ நம்மளுக்கு என்ன செய்றாங்கன்னா ஹைட்ரஜன் அயனி கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க? ஹைட்ராக்சைடு அயனி பிஓஹெச் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும்னா பதினான்குல இருந்து இந்த ஒன்பதை கழிக்கணும். பதினான்குல இருந்து ஒன்பதை கழிச்சா நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும்? அஞ்சு வரும். அப்போ இங்கே வந்து நம்ம டைரக்டாக போடக்கூடாது. இப்படி ஆப்போசிட்டா ஹைட்ரஜன் கொடுத்து ஹைட்ராக்சைடு கேட்டிருந்தாங்கன்னா இதுல இருந்து என்ன செய்யணும்? பதினாலுல இருந்து மேல இருக்கக்கூடிய அடுக்கை என்ன செய்யணும்? கழிச்சு என்ன செய்யணும்? எழுதணும். அப்போ ஆன்சர் என்ன வரும்? எனக்கு வந்து அஞ்சு. சரிங்களா? இந்த இது உங்களுக்கு நம்மளுக்கு தெரியுதுங்களா? இப்போ இதுல என்ன இது இதை ஒரே ஒரு இன்னொரு ஒரு இது ஷார்ட்கட் மட்டும் சொல்றேன். இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மோலார்ன்றதை நான் எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு என்ன செய்யலாம்? எழுதலாம். ரெண்டு ஒன்று. இந்த மெத்தடெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுன்னா நம்ம இதில் வரக்கூடிய கணக்குகள் வந்து ரொம்ப ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். ஓகேங்களா? நான் கணக்கு எடுக்க நான் வர்றேன். கிளியரா? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கணக்கீடு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஒரு கரைசலின் பிஹெச் மதிப்பு நான்கு புள்ளி ஐந்து எனில் பிஓஹெச் மதிப்பு என்ன அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன பிஹெச் மதிப்புன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, இன்னொன்று பிஓஹெச் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க.
சரிங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன செய்யணும்னா ஃபார்முலா தானே P H plus P O H equal to fourteen. இதுதான் நம்மளுக்கு ஃபார்முலா. ஆமாம் தானுங்க. இப்போ எடுத்து நம்ம வந்து அப்படியே சப்ஸ்டிட் பண்ணாங்க. பிஹெச்சோட மதிப்பு எவ்வளோ? நாலு புள்ளி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. பிஹெச்சுக்கு நேரம் என்ன போகிறோம்? நாலு புள்ளி அஞ்சுன்னு போகிறோம். ப்ளஸ் பிஓஹெச் மேலே இருக்கிறத அப்படியே இறக்கிடலாம். ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஃபோர்டீன் அப்படியே போட்டுடலாம். இப்போ நம்ம பிஓஹெச் தான் வேணும். அப்போ பிஓஹெச் இந்த பக்கம் வச்சுருக்கேன். ஈக்குவல் டு ஃபோர்டீன் இருக்குது. இந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஃபோர் பாயிண்ட் ஃபைவாக மாறிடும். ஆமாம் தானுங்க. இப்போ இதை நான் கழிச்சேன் அப்படின்னா பதினாலுலேருந்து நான்கு புள்ளி அஞ்சை கழிச்சோம்னா நம்மளுக்கு வந்து கழிச்சலாமா? பதினாலு பாயிண்ட் ஜீரோ ஜீரோ வச்சுக்கலாம். ஏன் அதுக்கடுத்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், சரி ஒரு ஸ்தானம் கூட வச்சுக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இதுலேருந்து ஜீரோலேருந்து அஞ்சு, இப்போ இங்கே ஒன்று வாங்கினோம்னா இது மூணாயிரம், இது வந்து பத்தாயிரம். பத்துலேருந்து அஞ்சு போச்சுன்னா அவ்வளோ அஞ்சு. இங்கே வந்து மூணு, மூணுலேருந்து போகாத, அப்போ இங்கேருந்து வாங்கிட்டா இது ஜீரோ ஆயிரம், இது பதிமூணு. அப்போ பதிமூணுலேருந்து நாலு போச்சுன்னா உங்களை ஒன்பது. அப்போ நம்மளுக்கு பிஓஹெச் மதிப்பு எவ்வளோ? ஒன்பது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்குங்க. நம்மளுக்கு இந்த நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஃபஸ்ட்டு ஃபார்முலா மட்டும் ஈஸியாக என்ன ஞாபகம் வச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு பாயிண்ட் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் உங்களுக்கு வந்து ஆன்சர் என்ன செய்து வருது. சரிங்களா? இது புரிஞ்சுங்களா? இப்போ ரெண்டாவது கணக்கு பார்க்கலாங்களா? இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாங்களா? ரெண்டாவது மாடலு, அதாவது ஜீரோ புள்ளி zero one molar H N O three கரைசலில் பிஹெச் மதிப்பு என்ன? இப்போ நம்ம போன கணக்கில் பிஹெச் கொடுத்து பிஓஹெச் ரெண்டுமே கேட்டிருந்தாங்க. ஆமாம் தானுங்களே. இப்போ வந்து ஒரு மோலார் கரைசல் கொடுத்து பிஹெச் மட்டும் கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு என்னது பிஹெச்சுக்குரிய ஃபார்முலா போடணும். P H equal to negative logarithm of H plus அயனி. சரிங்களா? இந்த ஃபார்முலா போனால் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த நம்ம ஏற்கனவே சொன்ன ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மோலார்ன்றதை எப்படி எழுதலாம்? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுன்றதை எப்படி எழுத போகிறோம்? ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு என்ன செய்ய போகிறோம்? நம்ம வந்து எழுத போகிறோம். சரிங்களா? இது ஒரு சிம்பிளான கன்வர்சன் தான். சரிங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோம்? மைனஸ் லாகு டென் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும், இந்த ஹெச்என்ஓ த்ரீன்றது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு அமிலம்ங்க, நைட்ரிக் அமிலம். இந்த அமிலங்கள்லாம் கரைசல்ல எந்த அயனியை தரும்னா ஹைட்ரஜன் அயனியை தரும் அப்படின்றத நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஹெச்என்ஓ த்ரீனா எந்த அயனி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம், ஹைட்ரஜன் அயனி கொடுத்துருக்காங்க. அப்போ ஹைட்ரஜன் அயனி கொடுத்து பிஹெச் வந்து கேட்டிருந்தாங்கன்னா அப்போ நம்ம ஆன்சர் வந்து என்ன வரும்? டைரக்ட் ஆன்சராக வரும். ஆமாம் தானே? பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு தசமம் இருக்கிறதுனால இப்போ விடை என்ன வரப்போகுது நம்மளுக்கு வந்து ரெண்டுன்றதை என்ன செய்யுது வரப்போகுது. ஆமாம் தானேங்க? இது நம்மளுக்கு விடை வந்து ரெண்டு.
சரி, டைரெக்டாக ஹைட்ரஜன் அயனி கொடுத்து பிஹெச் கேட்டிருந்தாங்கன்னா நமக்கு டைரெக்டாக பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்ன நம்பர் இருக்கோ அதே நம்மளுக்கு என்னது விடையாக வரும், ரெண்டு வரும். எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து ஹைட்ரஜன் அயனியை வந்து எப்படி போட போகிறோம்? இந்த பத் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுன்றதை எப்படி நான் மாற்றிருக்கேன்? ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு என்ன செஞ்சுருக்கேன், மாற்றிருக்கேன். அந்த இடத்துல என்ன அந்த அயனி இருக்க இடத்துல போட்டுடலாம். போட்டாச்சுங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த மைனஸை வந்து ஸ்டேபிளாக வெளியே எடுத்துடுறேன். இந்த லாக் டென்னுன்றதை வச்சு ரெண்டு நம்பரை என்ன செய்ய போகிறேன், நான் வந்து பெருக்க போகிறேன், மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறேன். அப்போ வந்து நம்மளுக்கு என்ன வரும், லாகு டென்னு பவர் ஒன்று ப்ளஸ் திரும்ப லாகு டென்னு பத்து. இங்கே இருக்கக்கூடிய மைனஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாகுக்கு முன்னால் வந்துடும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, எங்கே வரும்? இந்த லாகுக்கு முன்னால் வரணும். மைனஸ் டூன்றது அடுக்கில் இருக்குது, லாகுக்கு முன்னால் என்ன செஞ்சிடும், வந்துடும். அப்போ எப்படி வந்திருக்கு நம்மளுக்கு அப்படின்னா மைனஸ் திரும்ப எழுதுறேன், log ten power ten one plus இதை நான் ஒரு தனியாக ஒரு அடைப்புக்குள்ளே இருக்கிறேனே, minus two log ten ten அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. சரிங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நம்மளுக்கு இன்னொரு விஷயம் என்ன செய்யணும்னா லாகு டென் பவர் ஒன்னோட மதிப்பு ஜீரோ, இந்த இது நம்மளுக்கு தெரியணும். அதே போல் லாகு டென் பவர் டென் அப்படின்ற மதிப்பு வந்து ஒன்று. இந்த இதையும் நம்ம என்ன செய்யணும், மெமரியில் என்ன செஞ்சுக்கிறோம்னா வச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மைனஸ் இருக்கிறத மைனஸ் போட்டாச்சு, ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணியாச்சு. லாகு டென் பவர் ஒன்னோட மதிப்பு என்னது, ஜீரோ. அப்போ என்ன போகிறோம், ஜீரோ. இந்த ப்ளஸ்ஸை வந்து அப்படியே எடுத்துருக்கேன், ப்ளஸ்ஸு. நம்ம இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்கா, அந்த ப்ராக்கெட் நம்ம இன்னொரு சிறுசாக போட்டுருவோமே, ஒரு ப்ராக்கெட் போட்டாச்சு போட்டாச்சு. லா இந்த மைனஸ் டூன்றதை எழுதிட்டேன். லாக் டென் பவர் டென்னோட மதிப்பு என்னது, ஒன்று. அப்போ இன்ட்டு ஒன்று போடலாமா, இப்படி கூட போடலாம். சரிங்களா? போட்டாச்சு, ஹோல் ப்ராக்கெட் திரும்ப போட்டேன். சரிங்களா? இப்போ மைனஸ் இருக்குது, ப்ராக்கெட் போட்டாச்சு. இந்த ஜீரோன்றது வேணாம். இங்கே ரெண்டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்றுன்றது நம்ம வரும் மைனஸ் டூ. ஆமாம் தானுங்க. அப்போ நம்மளுக்கு கடைசியில் என்ன வரும்னா ஒரு மைனஸ் பெருக்கல் மைனஸ் என்ன வரும், ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ ஆன்சர் என்னது, ப்ளஸ் டூ. அப்போ பிஹெச் வேல்யூ என்னது, டூ. அப்போ இதை தான் நாங்கள் வந்து நம்ம டைரெக்டாக பார்த்தோங்க. ஆன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொஸ்டினில் வந்து ஜீரோ புள்ளி ஒன் மோலாக இருந்ததுன்னா ஆன்சர் டைரெக்டாக என்னது ரெண்டுன்னு வந்துடும். சப்போஸ் வந்து ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னா ஆன்சர் என்னது டைரெக்டாக என்ன செஞ்சிடலாம், இந்த ரெண்டுன்றதை அப்படியே போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுங்களா அது? சரி, இப்போ அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்க்குவோங்க.
சரி, இப்போ தேர்டு மெத்தட் பார்க்கலாங்களா? இப்போ ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு மோலார் என்ஏஓ கரைசலில் உள்ள பிஹெச் மதிப்பு என்ன அப்படின்னு. இப்போ நம்ம கணக்கை பார்த்தாலே தெரிஞ்சு போகும். இங்கே வந்து ஓஹெச்னு ஒன்று இருக்கு. ஆமாம் தாங்க. அப்போ ஓஹெச் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக என்ஏஓஹெச்ன்றது ஒரு கார கரைசலுங்க, காரம்ங்க. இது என்ஏ ஓஹெச்ன்றது ஆக்சுவலாக இது வந்து நீரில் வந்து கரைஞ்சுன்னா sodium plus N Na plus O H hydroxide minus அயனியை தரும். இப்படி தான் ஆக்சுவலாக பிரியும். அப்போ நம்மளுக்கு என்ன செய்யணும், இங்கே ஓஹெச் கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்கிறது பிஹெச் வந்து மதிப்பு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு என்னது டைரக்ட் ஆன்சர் வராது, இந்த அடுக்கில் ஆன்சர் டைரக்டாக வராது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஓஹெச் கொடுத்து ஓஹெச் அயனி கொடுத்து ஹைட்ரஜன் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும், இந்த பதினாலுலேருந்து இந்த நாலை கழிச்சு என்ன செய்யணும், ஆன்சர் என்ன வரப்போகுது, பத்து வரப்போகுது. அதுதான் ஆன்சர். சரிங்களா? சரி, எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாமுங்க. இப்போ வந்து பிஹெச் மதிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஓஹெச் கரைசல் ஹைட்ராக்சைடு அயனி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம பிஹெச் வந்து டைரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அயனி என்ன இருக்குது, ஹைட்ராக்சைடு அயனி தான் என்ன செய்யுது இருக்குது. அப்போ நம்ம என்ன ஃபார்முலா எழுதணும், என்ன formula, P O H equal to minus log ten O H minus ion. இந்த ஃபார்முலா நம்ம எழுதிடுறோம். எழுதி இப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். மைனஸ் லாகு டென்னு, இந்த ஓஹெச்சுக்கு பதிலாக என்ன என்ன எத்தனை அயனி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு, பத்து ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது இங்கே என்ன போகிற போகிறோம், ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு அப்படின்றத இதை பண்ணிடுறோம். இப்போ அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏற்கனவே சொன்னது போல் இந்த இங்கே இருக்கக்கூடிய மைனஸை வெளியே எடுத்துடுறோம். இங்கே இருக்கக்கூடிய லாகை வச்சு ஒவ்வொரு நம்பரையும் ஒரு முறை என்ன செய்ய போகிறோம், பெருக்க போகிறோம். அப்போ லாக் வெளியே எடுத்தாச்சு, இது மைனஸ் எடுத்தாச்சு. நம்மளுக்கு என்ன லாகு டென்னு, இங்கே ஒரு ஒன்றை வச்சு பெருக்கிறோம். அப்போ லாக் டென் பவர் ஒன் அப்படி இருக்கு. அதுக்கடுத்து ப்ளஸ் வரப்போகுது, திரும்ப லாக் டென்னு இங்கே இருக்கு. நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த மைனஸ் நாலு முன்னால் வரும்போது நாலாக வந்துடும் சொன்னோம். வந்துச்சுங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுக்குன்றது இங்கே பத்து வந்து இங்கே வந்துடுது. புரிஞ்சுங்களா? இப்போ அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த மைனஸ் வச்சாச்சு, லாக் டென் பவர் ஒன்னோட மதிப்பு ஜீரோன்னு நம்மளுக்கு தெரியும். ப்ளஸ்ஸு இந்த மைனஸ் நாலுன்றது ஆக்சுவலாக இங்கே மைனஸ் நாலுன்னே வரும். திரும்ப இந்த ஸ்டெப் மட்டும் நான் திரும்ப எழுதிடுறேன். ப்ளஸ்ஸு மைனஸ் நாலு லாகு டென் பவர் டென்னுன்னு வந்திருக்கணும். ஆமாம் தானுங்க, நான் இங்கே கரெக்டாக சொல்லாதனால திரும்ப ரிட்டர்ன் சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கடுத்து மைனஸ் ஜீரோ ப்ளஸ்ஸு இந்த லாக் டென் பவர் டென்னோட மதிப்பு ஒன்று. ஆமாம் தானுங்க. இங்கே ஒரு மைனஸ் நாலு இருக்குது. அப்போ மைனஸ் நாலு பெருக்கல் ஒன்று, இப்படி கூட நம்ம என்ன செய்யலாம், எழுதிக்கலாம். சரிங்களா? எழுதிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த மைனஸ் நாலு பெருக்கல் ஒன்னோட மதிப்பு மைனஸ் நாலு. ஏற்கனவே வெளியே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ இந்த மைனஸையும் இங்கே உள்ளே இருக்கக்கூடிய மைனஸையும் பெருக்கணும்னா ஆன்சர் என்ன வரும்? நாலு வரும். என்ன இப்போ எது கண்டுபிடிச்சிருக்கோம்? பிஓஹெச் மட்டும் தான் என்ன செஞ்சுருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அவங்க கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? பிஹெச் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன செய்ய போகிறோம்? நம்ம ரெண்டாவது ஃபார்முலா கொண்டு வரணும். இப்போ நம்மளுக்கு ரெண்டுமே தெரிஞ்சிருக்கு, பிஓஹெச் தெரிஞ்சிருக்கு, பிஹெச் கேட்டிருக்காங்க.